Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/11/2025 செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதம் 2ஆம் நாள், திரையோதசி திதி காலை 7:12 வரை, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. சுவாதி நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக, ஒரு திருப்பு முனை நாளாக, ஒரு நல்ல நட்புகள் உருவாகக்கூடிய அதிர்ஷ்ட சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை, பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாள் இன்றைக்கு. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையிலேயே பெரிய அளவில் சோதனைகள்லாம் இப்போது கண்டிப்பாக கிடையாது. பொதுவாகவே சந்திரன் 7ஆம் இடத்துல இருந்தால் ஆணுக்கு பெண்ணாலேயும் பெண்ணுக்கு ஆணாலேயும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வேலையில், தொழிலில் அல்லது குடும்பத்திலே இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இப்போது மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தீரும். இளைய பருவத்தினருக்கு நட்புகளால் ஏதாவது ஒரு நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு புதிய நண்பர்கள், சுக்கிரனும் சந்திரனும் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறாங்க இல்லையா, ஒரு உருப்படியான ஏதாவது நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் அறிமுகமாகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இன்றைக்கு உண்டு. இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மனசு கொஞ்சம் லேசாகவே இருக்கும். சந்திர சுக்கிர சேர்க்கை வந்துட்டாலே அமாவாசையாக இருந்தாலும் கூட சந்திரன் சுபத்துவத்தை அடைகிறார் இல்லையா, ஒரு பிரச்சனை இருக்குது. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, நமக்கு இல்லாத பிரச்சனையா? விரலுக்கேற்ற வீக்கம்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அவங்கவுங்க விரலுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ பெரிய விரலாக இருந்தால் அவ்வளோ பெரிய வீக்கம், சின்ன விரலாக இருந்தால் சின்ன வீக்கம். இந்த மாதிரியாக அவரவருடைய மேஷராசிக்காரருடைய பிரச்சனைகள் பெரிதாக இருந்தாலும் கூட சந்திர சுக்கிர சேர்க்கையின் விளைவாக எதையும் சமாளித்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பகை வெல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். போட்டிகளில் இன்றைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்திலேயே இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மை, எதை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கிறீங்களோ, இதை செய்ய முடியலங்க, அதை செய்ய முடியலங்க, இந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, அந்த தொழிலை செய்ய முடியல, காசு பணத்தை கண்ணாலே பார்க்க முடியல, எதை பார்த்தாலும் பிரச்சனையாக இருக்குது. சிலருக்கு அம்மாவால் மனக்கவலைகள், சிலருக்கு அப்பாவால் மனக்கவலைகள், சிலருக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தினாலேயே மனக்கவலைகள். அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப இப்போது கொஞ்சம் மனசு கவலைகளில் இருக்கக்கூடியவர்கள், இதை செய்ய முடியாதோ அதை செய்ய முடியாதோன்ற ஒரு மாதிரியான குழப்ப நிலைமைகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்க போகின்ற காரணத்தினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்புகளை அடிபணிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அன்பால் ஜெயிக்கிறீங்களோ அதிகாரத்தில் ஜெயிக்கிறீங்களோ, எப்பா என்னை வந்து நீ சண்டை போட்டுக்கிட்டு என்னக்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் இருந்தேன்னா இப்படி தான்ப்பா நடக்கும், நான் தான் என்ன இருந்தாலும் நான் கொஞ்சம் யோகக்காரன், நான் தான் கடைசியில் ஜெயிப்பேன்றதை எதிரிக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 5ஆம் பாவகத்தில் இன்றைக்கு சுக்கிர சந்திர செயற்கை ஏற்பட்டு புத்திரர்களை பற்றிய கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குறிப்பாக பெண் குழந்தைகள்கிட்ட இருந்து இன்றைக்கி நல்ல தகவல்கள் வரும். பெண் குழந்தைகள் சம்மதிச்சிருச்சு. ஒரு இந்த காலத்தில் பாருங்கள், அந்த காலத்தில் பெண் குழந்தைகள்லாம் வந்து யாரை கழுத்தை நீட்ட சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என் பொண்ணு யாரை கழுத்தை நீட்டுன்னு சொல்கிறேனோ அவனை கழுத்தை நீட்டுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெலாம் அந்த மாதிரி நம்மளும் சொல்ல முடியறது இல்லைங்க. யாராக இருந்தாலும் இன்றைக்கு பெண் குழந்தைகளுடைய விருப்பத்திற்கு மரியாதை கொடுக்குறோம். பெண் குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்க, அவங்களே கொஞ்சம் சுதந்திர எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிதுனராசிக்கார குடும்பங்களில் இந்த குழந்தை இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதே, அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதே, அல்லது இது நடக்க மாட்டேங்குதே, அது நடக்க மாட்டேங்குதேன்ட்டு பெண் குழந்தைகளை மடியில் நெருப்பை கட்டினார் போல வைத்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இன்றைக்கி ஆறுதலாக குழந்தைங்க நம்ம உணர்வை புரிஞ்சிக்கக்கூடிய, அம்மா அப்பா சொல்கிறது கரெக்டு தானே, பரவாயில்ல, நம்ம கேட்டால் தான் என்ன ஆக போகுது என்கின்ற மாதிரியாக குழந்தைகளிடையே மனமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு கொஞ்சம் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே வாழ்வாதாரம் எங்கே இருக்கிறது என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 4ஆம் இடத்துல அமாவாசை அமைப்பாக இருந்தால் கூட சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற சுப நாள் இன்னைக்கு. எப்பெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு அமாவாசை சந்திரனா அவர் அப்படியே போய்கிட்டு இருக்கிறாரோ அப்போ கொஞ்சம் லேசாக சுங்கி போவீங்க. அப்படியே ஒரு சுணக்கம் வந்துடும், ஒரு தடைகள் வந்துடும், ஒரு தாமதம் வந்துடும். என்னையாவது நம்ம இப்படி ஒன்று நினைக்கிறோம், இப்படி ஒன்று நடக்குதே என்ற மாதிரியான ஒரு எரிச்சல் வந்தாலும் சந்திரன் சுபத்துவத்தை அடையும் போது மறுபடியும் ஒரு உற்சாகமாக எழுந்திருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அது இன்றைக்கி ஒரு நாளாக இருக்கும். ஒரு காலையில் ஒரு மத்தியானம் வரைக்குமே என்னங்க இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்றதை நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பிறகு மதியம் ஒரு 2 மணி 2:30 மணிக்கு பிறகு டக்குன்னு ஒரு உத்வேகம் புத்துணர்ச்சி வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக அமையும். நல்ல விதமாகவே இருக்கின்றன. உண்மையை சொல்லப்போனால் கடகராசிக்கார இளைய பருவத்தினர், கல்லூரி மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே கல்வி மேன்மைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வாகன மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் யோசனைகள் போகும். இந்த வண்டி வாங்கலாமா, அந்த வண்டி வாங்கலாமா, லக்ஸரி வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, செலவு பண்ணுறதுக்கு இன்னொரு வகையில் அந்த வண்டிக்கு செலவு பண்ணுறதுக்குன்னே சம்பாதிக்கணுமே, இந்த மாதிரியான ஒரு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் இன்றைக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல அறிமுகங்கள் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
சிம்மராசிக்கார பெண்களுக்கு இன்றைக்கி ரொம்ப சுப நாளுங்க. இன்றைக்கி உண்மையிலேயே இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் ஒரு எல்லா ஒரு அமைப்புகளையும் ஆணோடு கண்ணுக்கு நேருக்கு நேராக பார்த்து தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. உண்மையிலே சிம்மராசிக்கார பெண்கள் உள்ளுணர்வு மிக்கவர்களாக இருப்பீர்கள். ஒரு ஆண் நம்மிடம் வந்து எதற்காக பழகுகிறார், எதற்காக பேசுகிறார் என்பதை க்ஷண நேரம்னு சொல்லப்படக்கூடிய வினாடி நேரத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய சிம்மராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், நல்ல அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. உங்களுடைய தலைமை பொறுப்பை அப்படியே உங்களுடைய தலைமை தன்மையை, ஆளுமை பண்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆளுமை பண்பை நிரூபிக்கப்படக்கூடிய சில விஷயங்கள்லாம் இன்றைக்கு கண்டிப்பாக நடக்கும். சிலருக்கு உதவி செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. உண்மையை சொல்லப்போனால் உதவி செய்கிற அளவுக்கு நம்ம வந்து வலிமையாக தானே இருக்கிறோம். காசோ பணமோ கௌரவமோ ஏதோ ஒன்றை வச்சு நம்ம வந்து ஒருத்தருக்கு உதவி பண்ணுறோம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து மகிழக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு மட்டும் இன்றைக்கு தம்பி தங்கைகளால் லேசாக கொஞ்சம் மன வருத்தம் வரும். ஆனாலும் ஒரு 5 மணிக்கு பிறகு சரியாக போகக்கூடிய அற்புதமான மாற்றம் உள்ள நல்ல நாளுங்க சிம்மராசியினர் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு சுபத்துவமாக 2ஆம் இடத்துல இருக்கிறார். காசு பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். 3 விதமாக இன்றைக்கு பலன்கள் நடக்கும். ஒவ்வொரு வயதினருக்கும் ஏற்றாற் போல காசு பணம் வர்றதற்கான வேலை தொழில் அமைப்புகள் இளைய பருவத்தினருக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வாரத்திலேயே அது கிடைக்கிறதுக்கான அமைப்பு. ஒரு வேலை மாற்றம் நடந்தால் கூட கவலைப்படாதீங்க, நல்ல வேலை கிடைக்கக்கூடியன்ற மாதிரியான பணம் வரக்கூடிய அமைப்புகளில் எது எது நல்லா இருக்குதுன்ற மாதிரியான சில விஷயங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு 2ஆம் இடத்துல சந்திர சுக்கிர சேர்க்கையால் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. சிலருக்கு குடும்பம் அமைவதற்கான சம்மதம். கார்த்திகை மாதமாக இருக்குது, தை மாதத்திலே கல்யாணத்தை வச்சிடலாம், இப்போ இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா, இந்த பையன் பிடிச்சிருக்கா, பரவாயில்ல இதை செலக்ட் பண்ணலான்ற மாதிரியாக வாழ்க்கை துணைவரை அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு மனமாற்றங்கள் ஏற்படும். அந்த மனமாற்றத்தின் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. சொல் பலிதம் ஏற்படக்கூடிய ஒரு 60 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியமும் நன்றாக இருக்கக்கூடிய 11 இரண்டாம் இடங்கள் வலிமையடைந்திருப்பதால் பணம் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு 1, 10ஆம் அதிபதிகளான சந்திரனும் சுக்கிரனும் இன்றைக்கு ராசியிலே சேர்ந்திருக்கின்ற தொழில் முன்னேற்றம் அடையாளம் காட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். என்ன தொழில் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், எதை எப்படி பண்ணலாம், இந்த மிஷினை எப்படி பண்ணலாமா, இந்த வண்டியை அப்படி பண்ணலாமா, இந்த தொழிலை எப்படி பண்ணலாமா, இவரை வேலைக்காரராக சேர்த்துக்கலாமா, இவர் கூட சேர்ந்து கூட்டாக தொழில் பண்ணலாமா, ஃப்ரெண்டை யூஸ் பண்ணிக்கலாமா, தனியாக பண்ணலாமா, இந்த மாதிரியான குழப்பங்கள். மனுஷன்னு பிறந்துட்டாலே குழப்பம்தானே.
வெளியே சொல்ல முடிஞ்ச விஷயங்கள் கொஞ்சம்னா வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் நிறையாவா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி தனக்குத்தானே முடிவெடுக்கக்கூடிய தொழில் ரீதியிலான சில விஷயங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குது. வேலையை விட்டுறலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலையை விடலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன, அடுத்த வேலையை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த தொழிலை பண்ணிவிட்டு நம்ம வேலையை விடலாம், இதுக்கப்புறம் நம்ம நல்லா தான் இருப்போன்ற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்றைக்கி தெளிவான முடிவெடுப்பீங்க. இந்த ஆர்டருக்கு அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, 2 மிஷின் போடலாமா, அல்லது இவரை நம்பலாமா தேவையில்லையா, இந்த பையன் என்ன நம்ம கூடயே இருப்பாப்பில்லையா, இன்னும் ஒரு 10 வருஷம் நல்ல வேலைக்காரங்க அமைஞ்சாங்கன்னா ஓரளவுக்கு தொழிலில் முன்னேறி இல்லாமல், இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாவற்றிற்கும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 1 10 கூடியவர்கள் எப்போதெல்லாம் வலிமை அடைகிறார்களோ அப்போது தொழில் நிரந்தரமாகுன்றதும் உண்மை. ஆக அரசு வேலை கிடைக்கணும்னு நினச்சவங்க அல்லது டெம்பரரி வேலையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இருக்கின்ற இடத்தில் நிரந்தரம் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் 12ல் மறைஞ்சாலும் கூட சுபத்துவமாக சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்பட்டிருக்கின்ற அற்புதமான நாள். பெண்களுக்கான செலவுகளை இன்றைக்கு ஆண்கள் செய்வீங்க, ஆண்களுக்கான செலவுகளை பெண்கள் செய்வீங்க. இப்படி எதிர்பாலினத்தவரின் மீது செலவுகள் வரக்கூடிய அமைப்பு நல்ல செலவுகளாக இருக்கும். வீட்டுக்காரர் இதை ரொம்ப நாளாக விரும்பி கேட்டார், ஒரு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுப்போமே என்கின்ற மாதிரியாக கணவனின் மேல் வைத்திருக்கக்கூடிய ஒரு அன்பை மறைமுகமாக வெளிப்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு விருச்சிகராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உச்சகுரு ராசியை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். குழந்தைகளுக்கான ஒரு அளவில் பணம் ஒதுக்கி வைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் மேலே ஒரு சேமிப்பு போடுறேன், அல்லது பெண் குழந்தைக்கு இந்த நகை எடுத்து வைக்கிறேன், அந்த ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன் என்கின்ற மாதிரியாக ஆண்கள் கூட பெண்களின் மீது கரிசனம் காட்டக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கிய பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலர் சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்றப்ப ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு இப்படி வந்துடுவோம், இல்லை இன்னார நேரில் போய் பார்த்து தான் பேச முடியும், ஃபோனில் பேசினா சரியாக வராதுன்ற மாதிரி ஒரு பயணத்தின் மூலமாக மேன்மைகள் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 6 8 கூடியவர்கள் இன்றைக்கு பாருங்கள் லாபத்தில் இருக்கிறாங்க. எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இவற்றிருந்தால் நம்ம பணம் வாங்கினோம், இவராக வந்து நமக்கு பணம் கொடுத்தாரு, இந்த விஷயத்துலேருந்தா பணம் வந்தது, பணமே வராதுன்னு நினச்சோமே, 100% நடக்காது பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே முடிவு கட்டியிருந்த நிலையில் டக்குன்னு காசு வந்துருச்சு பாருங்கன்ற மாதிரியாக எதிர்பாராத நன்மைகள், எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத அறிமுகங்கள், தற்செயலாக சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது. இதெல்லாம் அந்த 6 8 கூடியவர்கள் 11ஆம் இடத்துல சேர்ந்தாங்கன்னா நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது இன்றைக்கு அப்படியே தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு தாயால் வந்து ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு ஒரு நல்ல மருந்துகள், மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்கும்.
எதிலும் ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. போட்டிகள் பொறாமைகள் எல்லாமே உங்களை பார்த்து அப்படியே தானே வழிவிட்டு வெளியே போகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இன்றைக்கு பெரிய அளவில் 7ஆம் அதிபதி இணைந்திருக்கக்கூடிய மனைவியினால் தொழில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இதையே மகர ராசிக்கார சகோதரிகளுக்கு சொல்கிறதா இருந்தால் கணவனால் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நான் இப்படி இருக்கேனே அப்படி இருக்கிறேனப்பா, எனக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாதா, எனக்கு வீட்டிலேயே செய்கிற மாதிரி ஒன்று பண்ணி வைக்கக்கூடாதா, ஒரு தொழில் வச்சு கொடுக்கக்கூடாதா, அல்லது நான் சும்மா இருக்கிற நேரத்தில் ஒரு வேலைக்கு போகிறேனே, 2 வருமானம் வந்தால் குடும்பத்துக்கு நல்லது தானே, நீ இப்போ உன்னோட குடும்பத்தை வச்சு நம்ம குடும்பத்தை கவனிச்சிக்கலாம், என்னோட வருமானத்தை வச்சு பாப்பாவுக்கு பையனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணலாமே என்கின்ற மாதிரியாக ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மகர ராசிக்கார குடும்பங்களில் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த மாதிரி யோசனைகளே ஒரு 3 வருஷமாக உங்களுக்கு வந்தே இருக்காது. ஆக எந்த ஒரு யோசனை வந்தாலும் கணவனும் மனைவியும் இணைந்து செய்யக்கூடிய சில விஷயங்கள் குடும்ப மேன்மைக்கு நல்லது என்பதை இருவருமே ஒரே நேரத்தில் உணரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் மேன்மைகள் நல்லாயிருக்கும். பெண்களுக்கான பொருட்கள் மட்டுமே, அதாவது பெண்களை உபயோகப்படுத்தக்கூடிய ஆடைகள், ஒரு ஜிமிக்கி மாதிரியான அந்த ஃபேன்சி ஐட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்க மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை தயார் பண்ணுறவங்க, விற்கிறவங்க எல்லாருக்குமே இந்த நாள் ரொம்ப பெரிய மாற்றம் உள்ள முன்னேற்றமான அதிர்ஷ்டமான நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6, 9ஆம் அதிபதிகள் இன்றைக்கு 9ஆம் இடத்திலேயே கூடியிருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. சொந்த ஊரில் வீடு கட்டுறது சம்மந்தமான சில விஷயங்களை இன்றைக்கி ஒரு முடிவு எடுப்பீங்க. கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வீடு வாங்குறதுக்கான கடன், வண்டி வாங்குறதுக்கான கடன், அல்லது பெண்கள் சார்ந்த கடன் ஏதாவது இன்றைக்கி கும்பராசிக்காரர்களுக்கு வரும். கடன் வாங்குறத போய் நல்ல நாள்னு சொல்கிறீங்களே, ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கிறதே பெரிய லொல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் மாற்றங்கள் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது வருமானங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுன்றதான் உண்மை. 1.5 வருஷம் கழித்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புக்கான அடையாளங்கள்லாம் இப்போது தெரியும். இப்போது வேறு மாதிரியான அசுப நிகழ்வுகள், அதாவது கடனில் போய் மாட்டி விடக்கூடிய கடன்லாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு வராது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனையும் சேர்த்து அடைச்சிடலான்ற மாதிரியாக வருமானத்தோடு கூடிய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய கடன்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு சுப மங்கள நிகழ்வுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்பு. பரவாயில்ல, பாப்பாவுக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாம், அல்லது இந்த இதை இப்படி பண்ணிடலாம், ஒரு பொதுவான நல்ல விஷயத்திற்கு தானே வாங்குறோன்ற மாதிரியாக கடன் மூலமான வளர்ச்சிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு மாலைக்குள்ளே ஏதாவது ஒரு தெய்வீக தரிசனம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலாக நாளைக்கு அமாவாசை. இன்னைக்கு பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக அப்படியே முழுக்க முழுக்க ஒரு இருள் தன்மையை போய் அடைய போகிறார். அமாவாசையும் சந்திராஷ்டமம் சேர்ந்து வந்தாலே அன்னைக்கு அந்த 2 நாள் நம்மளை போட்டு படுத்தி எடுக்கும். ஆனால் பாருங்கள், மீனராசிக்காரங்க கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க. இந்த அமாவாசை சந்திரன் சுக்கிரனோடு சேருகின்ற காரணத்தினால் பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது.
இருந்தாலும் மனசு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கும். இது எப்படி நடக்குமோ, அது அப்படி நடக்குமோ, இது எப்படி நடக்குமோ, இவர் இப்படி சொல்லிடுவாரோ, இவர் முடியாதுன்னு சொல்லிடுவாரோ, இல்லை இவரை நம்மளை தப்பாக எடுத்துருவாரோ, அல்லது நம்ம ஏதாவது தப்பாக பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வயது, அவங்கவுங்களுடைய மென்டாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய அவங்கவுங்களுடைய குணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இன்றைக்கி ஒரு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய, நாளைக்கும் இப்படித்தான் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு மாதிரியாக நம்மளை போட்டு வதச்சி எடுக்கும். ஆனால் ஏதாவது எல்லாம் மீறுமா? நிச்சயமாக இல்லை. ஒரு தீர்வுகள், ஒரு குழப்பங்கள் வந்தாலே அந்த குழப்பத்துக்கு கடைசியாக தீர்வு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ ஆரம்பத்தில் குழப்பங்கள் இன்றைக்கு முழுக்க இருந்தாலும் நாளைக்கு அதற்கான தீர்வுகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு சந்திர சுக்கிர சேர்க்கை இருப்பதால் எதிலும் ஒரு மாதிரியான ஒரு தைரிய நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. பண விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் யாரையும் நம்பி ஒரு பணத்தை கொடுத்து விட்டேன், அதை கொடுத்து விட்டேன்னு வேண்டாம். எல்லாவற்றிலும் பொறுமை நிதானம் காக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் சந்திராஷ்டம நாளான இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் ஒரு மாதிரி சுருக்கமாக கேள்வி கேட்டிருக்கிறார். ஐயா, இந்த ரியல் எஸ்டேட் தொழில் நேற்றுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மனுஷனை முன்னேற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஜனங்கள் எல்லாருமே இன்றைக்கு நிலம் வாங்குவதில், வீடு கட்டுறதுல, வீடு வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரியல் எஸ்டேட் தொழில் யாருக்குங்க செட் ஆகும்? சிலரை பாருங்கள் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, சிலரை பாருங்கள் லட்சக்கணக்கில். ஒருத்தருக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகி நேற்றுக்கு இப்படி தான் இருந்தார், இன்றைக்கி பார்த்தா நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்சிருக்கிறார்னு சொல்கிறோம். அப்போ ரியல் எஸ்டேட் தொழில் செட் ஆகிறதுக்கான அமைப்புகள் யாருக்குங்கன்னு கேட்டிருக்கிறாரு. என்னுடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாட்டின் அடிப்படையில் செவ்வாய் ஒருவர் தான் பூமிக்காரகன். ரியல் எஸ்டேட்னா என்ன? கட்டிடம் கட்டி விற்கிறது, அல்லது அது பில்டர்னு சொல்லிடுவோம். ரியல் எஸ்டேட்னா பூமியை கூறு போட்டு விற்பது அப்படின்றத ரியல் எஸ்டேட்னு சொல்லலாமா? மொத்தமாக ஒரு ஏக்கர் இடத்த வாங்கி ஒரு 10 கிரவுண்ட் இடத்த போட்டு அதிலேயே வந்து கூறு கூறாக ஒரு ஃப்ளாட்டு 2400 சதுரடி 1200 சதுரடின்னு விற்கிறதுக்கு பேர் ரியல் எஸ்டேட்டுன்னா இதுவும் அந்த பூமிக்காரகனாகிய செவ்வாயோடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தான். ரியல் எஸ்டேட்லேயே வேறு வேறு விதமாக பிழைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதையும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணணும். ஒருத்தர் ஃப்ளாட்டு போடுறாருன்னா ஒருத்தர் அந்த ஃப்ளாட்டை முடித்து கொடுக்கக்கூடிய மீடியேட்டராக இருக்கிறார். அப்போ இதுவும் வேறு வேறு அமைப்பு. ஒருவர் நேரடியாக அந்த ஃப்ளாட்டை விற்று சம்பாரிச்சிடுறார், 5 லட்ச ரூபாங்க அந்த ஃப்ளாட்டுன்ட்டு. இந்த 5 லட்ச ரூபா ஃப்ளாட்டை ஒருத்தர் 5,50,000ன்னு ஒரு 50,000 ரூபா கமிஷன் வச்சு இன்னொருத்தருக்கு தள்ளி விட்டு அந்த கமிஷனை மட்டும் ஒருத்தர் 50,000 ரூபா சம்பாதிக்கிறார். இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல நேரடியாக பூமி லாபத்தை அடைய வேண்டுமெனில் நேரடியான ரியல் எஸ்டேட் நடத்தணும்னா உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ செவ்வாய் சுபத்துவமாக இருக்கணும். செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் கூட பரவாயில்ல. நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவின் தொடர்பு, பௌர்ணமி சந்திரனுக்கு அருகே இருக்கக்கூடிய ஒளிபொருந்திய சந்திரனோடு இணைதல் பார்த்தல் அல்லது சுக்கிரனோடு இணைந்திருத்தல், இந்த 3 பாயிண்ட் தான். சரி, என்னங்கய்யா ஏற்கனவே ரியல் எஸ்டேட்டில் சம்பாரிச்சவங்க நண்பர்கள் யாருன்னா இருப்பாங்கல்ல, உறவுகள் யாருன்னா இருப்பாங்கல்ல, அவங்க ஜாதகத்தை வாங்கி பாருங்கள். செவ்வாய் அப்படியே பங்கம் இல்லாமல் இந்த 2 10ஆம் இடங்களோடு ஏதாவது ஒரு வகையில் 2ஆம் இடத்தோடு பார்வை இருப்பு என்கின்ற அமைப்பில் தொடர்பு கொண்டு, அல்லது 10ஆம் அதிபதியாகி 10ஆம் இடத்தோடு பார்வை இருப்பு, அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தொழில் ஸ்தானாதிபதியோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன இந்த செவ்வாய் சுபத்துவமாக இருப்பவருக்கு மண் மூலமாக பூமி மூலமாக அப்படியே பணம் நல்ல விதமாக வருங்க. இந்த செவ்வாய் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்து புதன் அதிகமாக வலுத்திருக்கிறார்னு வைங்க. இப்போ நான் சொன்ன மீடியேட்டர்னா யாருங்க? ஒரு பொருள் அங்கே இருக்குது, ஒருத்தர் வாங்குறவர் இங்கே இருக்கிறார், ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி விட்டு இடையில அந்த கமிஷனை மட்டும் வாங்கிக்கிறவர். இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட்டு மீடியேட்டர்கள் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? இவர்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா புதன் செவ்வாயை விட கொஞ்சம் கூடுதல் வலுப்பெற்று இப்போது நான் சொன்ன அளவிற்கு குறைந்த அளவு சுபத்துவமாக செவ்வாய் தொடர்பு கொள்ளும் போது அவரே வந்து பூமியை வந்து இப்படி போடலைங்க, அவரே வந்து பில்டிங் கட்டலைங்க, கட்டி விற்கலைங்க, கட்டின ஒருத்தர் இவர் வந்து அந்த மீடியேட்டராக இருந்து விற்று கொடுத்து அதில் காசு பணம் சம்பாதிக்கிறாரு. அதுலேயே நிறைய சம்பாரிச்சிட்டாருங்க. இவர் 100 கோடி ரூபாய்க்கு லேண்டு முடிச்சு கொடுப்பாரு, இவருக்கு ஒரு கோடி ரூபாய் கமிஷன் வந்துடும், அதுவே ஒரு பெரிய அளவில் சம்பாதிச்சாருங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இவர்களை மாதிரி அளவுக்கெல்லாம் நேர்மையான தரகராக செயல்படக்கூடிய கிரகமான புதன் கிரகம் 2 10ஆம் இடங்களோடு வலுப்பெற்று புதனும் செவ்வாயும் ஒரு நிலையில் இந்த 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில நல்ல தசாபுக்திகள். நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னா ஜாதகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருக்கணும். தசை நடத்தக்கூடிய கிரகமான தசாநாதன் அந்த தசையில் மட்டும் லக்னாதிபதியை விட வலிமையானவன் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல நான் அந்த வலியுறுத்தி சொல்கிறேன். தசாநாதன் வலிமையாக இருந்து லக்னாதிபதியும் அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய, தசாநாதன் கொடுக்கக்கூடிய பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு லக்னாதிபதியின் வலுவும் இருக்கின்ற பட்சத்தில் இப்போது நான் சொன்ன இந்த செவ்வாய் புதன் காம்பினேஷனை வச்சே நிலத்தை நீங்களே விற்கிறீர்களா, நிலத்தை ஏற்கனவே ஒருவர் விற்கின்ற ஒருவருக்கு துணையாக இருந்து மீடியேட்டராக இருந்து அதை சம்பாதிக்கிறீங்களான்றதை தெளிவாகவே ஜாதகத்தில் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட முடியுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.